வணக்கம். கடந்த ரெண்டு நாளா ஒரு யங் கேர்ள், நியூலி மேரிடு, ஒரு செவன்டி எயிட் டேஸே ஆன ஒரு பெண்ணோட இறுதி வாக்குமூலம்னு சொல்றதா இல்லைன்னா அந்த மனக்குமுறலை வந்து ஒரு வீடியோ ஆடியோவா வெளியிட்டிருந்தாங்க. எங்க திருப்பூர்ல அவினாசி பக்கத்துல திரு கை காட்டினாம்பட்டின்ற ஊருன்னு நினைக்கிறேன் நான் பார்த்து பார்க்குறப்போ. ஸோ அந்த ஆடியோ வந்து இப்போ நிறைய வலைதளங்கள்ல வைரலாகவும் நிறைய பேசப்படுது, வருத்தம் தெரிவிக்கிறாங்க தெரிவிக்கிறாங்க. இது ஒரு தொடர்கதையாகவே இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேசுவோம், அப்புறம் போயிடுவோம். ஒரு விஷயத்த வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் டபுள் ஆக்கி டபுள் ஆக்கி போயிட்டே இருக்கப்போ பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இம்பேக்டும் இருக்குது. இதனால மிகவும் மிகவும் சமூகத்தில் இன்னும் முன்னேறாத ஒரு சமூகமாக இருக்குது அப்படின்றத வந்து இது காட்டுது. இதை நான் வந்து ஒரு இஷ்யூவாக இதை பார்க்காம நம்மளுடைய சமூகத்தில் நமக்கு அடுத்த வர ஜென்ரேஷன் இன்னும் வந்து ஏன் மன வலிமையை வந்து உறுதியாக இல்லை, அப்போ என்ன மாதிரியான கல்வி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரியான மன வலிமை கொடுத்துருக்காங்க, எதை நோக்கி யாருக்காக நம்ம வாழறோன்றதையே அந்த யங்ஸ்டர்ஸ் மறந்துடுறாங்க. தயவுசெய்து அந்த இஷ்யூ என்னன்றது நமக்கு தெரியல. ஆனால் அந்த பெண்கள் வந்து ஒரு மரணத்துக்காக தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு வேதனையில தான் தன்னுடைய வாழ்க்கையே வேணாம் அப்படின்றது தாய் தகப்பனையும் தாண்டி அவங்க வந்து முடிச்சுக்கிறாங்கன்றப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பெண்ணை பெற்று வளர்த்து திருமணம் பண்ணி படிக்க வச்சு திருமணம் பண்ணி ஒரு வாழ்க்கையில அடுத்த லெவலில் போறதான் எல்லா தகப்பனும் விரும்புவாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து தன் பெண்ணையே வந்து இழந்துடுறாங்கன்றப்போ அதுக்கு வந்து அவங்களெல்லாம் ஆறுதல்லாம் சொல்ல முடியாது. பட் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு பெண்ணாவோ ஒரு பையனாவோ ஒரு சமூகத்துல எப்படி வாழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுத்த கல்விகள் எந்த அளவுக்கு மன வலிமை கொடுக்குதுன்னு பார்க்கணும். ஒரு ஸ்மார்ட்னஸ் வச்சுட்டு ஒரு ஜாபுக்காக ஒரு கல்வியா இல்லாம வாழ்க்கைக்கான ஒரு கல்வியா இருக்கணுன்றதான் நான் அன்னையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அதுக்காகவே தோல்வி அடைந்தவர்கள் உண்டான வழி, அந்த அவமானத்தை தாங்கி எப்படி நம்ம வாழணுன்றதுக்கு தான் இந்த சேனலையே உருவாக்குனது. வெற்றியாளரை பத்தி பேசுறதுக்கான ஒரு ஒரு ஆலோசனையே கிடையாது. நீங்க தோல்வி அடைஞ்சிட்டா கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சா கவலைப்படாதீங்க, படிப்புல தோல்வி அடைஞ்சா கவலைப்படாதீங்க, போட்டியில தோல்வி அடைஞ்சா கவலைப்படாதீங்க. ஒரு ஃபர்ஸ்ட் த்ரீ வராங்கன்னா ஒரு மூணு பேர் தான் வர முடியும், எத்தனை பேர் எழுதினாலும். பேலன்ஸ் இருக்கணும், வாழ்க்கை இல்லைன்னு நினைக்காதீங்க. இப்ப அந்த தோல்வியை சாங் தாங்கிக்கக்கூடிய, அவமானத்தை தாங்கிக்கூடிய, நம்முடைய ஏச்சு பேச்சை தாங்கிக்கூடிய அளவுக்கு மன வலிமை இருக்கான்னு இந்த காலத்து பசங்களுக்கு இல்லை.
எல்லாரும் ஒரு அவமானப்பட்டு தான் வாழ்க்கையை வந்து நிக்கிறோம். நானும் சேர்த்துதான் எல்லாத்தாலையும் அவமானப்படுவோம், அனும அவமானப்படுவோம். ஆண்களும் பெண்களும் ரெண்டு பக்கமுமே பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் நம்ம வந்து ஒழுங்கா வளர்க்கப்பட்டிருக்கோமான்ற தாய் தகப்பன் தான் பார்த்துக்கணும் இந்த சமூகத்துல. இப்ப நான் தப்பு பண்ணியிருக்கேன்னா, என்ன என்னுடைய குழந்தைய ஒழுங்கா வளர்க்கலன்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு. நான் தான் முழுக்க முழுக்க பொறுப்பு. ஸோ அப்போ வந்து நம்ம ஒரு குழந்தைக்கு எதை கற்றுக் கொடுக்கணும், எந்த தோல்விகளை தாங்க கற்றுக் கொடுத்துருக்கோமா, சமூகத்துல எப்படி வாங்க கற்றுக் கொடுத்துருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்ம அதை பத்தி பேசவே இல்லை. நிறைய பேர் வந்து லைஃப் ஸ்டைல் கோச் என்ற பேர்ல வந்து நிறைய பேச்சுக்கள் சொல்றாங்க தவிர, அது வந்து அவங்களுக்கு எப்படி போய் மனசுல உட்காருதுன்னு தெரியல. அவங்கள வேகமா எடுக்கிறதுக்கு ஓடி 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 சம்பாதிக்கணும், ஓடி ஓடி போட்டியில நீங்க வெற்றி பெறணும்னு தான் சொல்றாங்க தவிர, தோல்வி அடைஞ்சிட்டாலும் நீ அதுல வெற்றி வெற்றியாளர் நீ உருவாக்கி இருக்கன்றதை அவங்க சொல்லணும். எத்தனை பேர் தோத்து இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒரு வெற்றியாளர் உருவாக்கி இருந்தாலும் நீ தோத்துட்டேன்னு அவசியம் கிடையாது. தோல்வின்றது எப்படி, தோல்வினா என்ன, எதை வச்சு தோல்வின்னு சொல்றாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நீங்களும் அதை எப்படி எடுத்தீங்கன்னு தெரியல யங்ஸ்டர்ஸும். தயவு செய்து டிசிப்ளினா இருந்து முயற்சிகள் நம்ம கையில தான், முடிவு நம்ம கையில கிடையாது. முயற்சியில மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது, முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். ஆனால் அதுல வந்து நம்பர் ஒன் ஆகலைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து ஒரு கனவுகளோட வாழ்க்கைக்கு போறோம். அந்த வாழ்க்கை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதுக்குண்டான அடுத்தது கண்டிப்பா இன்னொரு கதவு திறந்து வச்சிருப்போம். அடுத்த வாழ்க்கை இல்லைன்றது கிடையாது. அதுக்காக வாழ்க்கையை முடிச்சுக்காதீங்க. வாழ்க்கையை முடித்துக் கொள்வது தான் உங்களுடைய எண்ணமா இருந்ததுன்னா உங்கள் படிப்பு ஜீரோ, உங்கள் வரப்பு ஜீரோ. அது தவறு. உங்களுக்கு கடவுள் ஒரு இடத்துல வாய்ப்பு வச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு கதவு மூட்டோம்னா பத்து கதவு திறந்துருக்கு. ஒரு வாழ்க்கையில சில ஃபெயிலியர்னா இன்னொரு வாழ்க்கை உருவாக்கப்படுது. இப்போ அதுக்கான சட்டங்களும் இருக்கு. ஸோ நீங்க இதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையை அசிங்கம், மற்றவங்க என்ன பேசிடுவாங்களோ, ஊர் உலகம் பார்க்க நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இன்னைக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா அது அது அதை வந்து தாண்டி போகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. நம்மளை யார் வந்து மட்டமா பேசினாங்களோ அவங்க எதிர்க்க சிரிச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தணும். அவங்க கிட்ட போய் ஏச்சி பேச்சுன்னு பேசணும் பேசணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வாழ்ந்து காட்டணும். அதுக்கு வந்து நீங்க பெரிய ஒரு சக்சஸர் பிஸ்னஸ் ஆகவோ இல்லைன்னா ஃபைனான்சியலா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல ஹெல்த்தியா இருக்கணும். உங்க அம்மா அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கணும். இது ரெண்டு மட்டும் பண்ணி பாருங்க, நீங்க தான் சக்சஸர். அதுதான் சக்சஸ். ஏன்னா அவங்க தான் உங்களை பெத்து வளர்த்து உங்களை வளர்த்து சின்ன வயசுல இருந்து பார்த்து உருவாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கே நீங்க இல்லைன்றப்போ உங்க வாழ்க்கையின் தோல்வி, நீங்க கொடுத்த முடிவு உங்க தாய் தந்தருக்கு தான் வருத்தமா இருக்கும். மற்றவங்களாம் அடுத்த நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு எல்லாரும் நார்மல் ஆயிடுவாங்க. லீகல் இஷ்யூஸை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது நார்மலான ஒரு விஷயமா மாறி போகுது. தயவுசெய்து அப்படி எடுத்துக்காங்க. எதுவுமே நார்மல் கிடையாது. வாழ்க்கையை இழக்காதீங்க, தன்னம்பிக்கையா இருங்க. தோல்வின்றது வந்து மிகப்பெரிய லெசன், பாடம் தான் அது. அடுத்த வாட்டி அந்த தோல்வி வராம பார்த்துக்கணும். அதுதானே எல்லாரும் ஏச்சி பேச்சுக்கள் வரும், அவமானப்படுவீங்க, வேலையில பிரச்சனைகள் வரும், வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், சமூகத்துல பிரச்சனை வரும். நீங்க ஒரு சக்சஸரா ஆகிட்டா அதிகம் கமெண்ட் அடிப்பாங்க.
நீங்க எதெல்லாம் பண்றீங்களோ கமெண்ட் அடிப்பாங்க, சமூகம் பண்ணிட்டு தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட வேலை அதுதான். அதை பண்ணாம நம்ம வாண்டு நம்ம வேலையை எவன் பார்க்கணும், அவன் தான் மெச்சூர்டு ஹியூமன். அது நடக்கிறது இல்லை. கேட்டா இதுதான் இப்போதைக்கு உண்டான ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்றாங்க. போட்டிகள் வரதான் செய்யும். நம்ம போட்டிக்கு பிறக்கலைங்க, போட்டிக்காக வரல, பந்தயத்துக்காக இந்த வாழ்க்கை அல்ல, வாழ்வதற்கான வாழ்க்கை. ஒரு அரை டம்ளர் அரிசியை பொங்கி அதுல ஒரு தயிர் போட்டு ஊறுகாய் வச்சுட்டு நீங்க பல வருடம் வாழ்ந்தாலும் அது வாழ்க்கை தான். அப்போ அது உங்க கூட உங்க குடும்பத்தினரும் உங்க தாய் தகப்பனோட அது வாழ்ந்தீங்கன்னா அதுதான் வாழ்க்கை. இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பெரிய லெவல்ல இருக்க போறேன்னு சொல்லிட்டு கனவு கட்டி அந்த கனவு நடக்கலன்றப்ப அது தோல்வி நீங்களா நினைச்சிட்டு அதுக்கு ஏச்சி பேச்சு பத்து பேர் பேசுறான்னு நினைச்சு அதுக்காக வருத்தப்பட்டு அவங்களுக்காகவே உங்க மூளையில பாதி இடத்தையும் கொடுத்து நீங்க உங்களுக்கு உண்டான திறமையை மறந்து நீங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறன்றதையும் மறந்துட்டு தினம் தினம் சோகத்துல ஆகி நீங்க வந்து ஒரு ஃபெயிலியரா மாறிக்கிறீங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. தினம் தினம் புது வாழ்க்கை, அவ்வளவுதான். இதுல என்ன இந்த கேப்பை நான் எப்படி ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, உங்களுக்கு இருக்கிற திறமையை வச்சுட்டு அதுல இருந்து சம்பாதிச்சு வாழ்க்கை நடத்துங்க. முடிஞ்சா கையில காசு இருந்ததுன்னா பிசினஸ் பண்ணுங்க. காசு இல்லைன்னா எங்கேயா ஒரு இடத்துல நியாயமா வேலை செய்யுங்க. தயவு செய்து கடனை வாங்காதீங்க, கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க. இந்த தான் இப்போதைக்கு வரக்கூடிய லைஃப் ஸ்டைலு, இதுதான் ட்ரெண்டு. நீங்க தயவு செய்து மன உளைச்சலுக்கு ஆகாதீங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஜாபு கிடைக்கலன்னு கஷ்டப்படாதீங்க, போட்டித் தேர்வுல தோத்துருவோன்னு கஷ்டப்படாதீங்க, காதல் தோல்வின்னு கஷ்டப்படாதீங்க, லைஃப் மேரேஜ் ஆகி அதுல இருந்து கஷ்டப்படாதீங்க. அப்பா அம்மாவுக்கு உண்மையா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு மறைக்காம உண்மையை சொல்லிடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க. உங்க தாய் தகப்பன் திட்டினா மட்டுமே தான் உங்களுக்கு வந்து ஒரு அவமானப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அவள் டேஸ்ல அவங்க சொல்லிட மாட்டாங்க. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஊரார் பக்கத்துல இருக்கவங்க, எதிர்க்க வராங்க, வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு போற ரிலேட்டிவ் சொல்றது, ஆபீஸ்ல பக்கத்துல இருக்கவங்க சொல்றது, பஸ்ல போறவங்க சொல்றது, இவங்கெல்லாம் சொல்லுவாங்க தவிர ஒரு அவுட்லைனா நீங்க எடுத்துக்க தவிர அதை ஒரு அவமானமா எடுத்துக்காதீங்க. ஊருக்காக வாழ்க்கை நடத்தாதீங்க, உங்களுக்கான வாழ்க்கையை வாழுங்க. தயவு செய்து உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அந்த திறமையை வச்சு நீங்க வாழ்க்கை நடத்துங்க. ஸோ உங்க மன தைரியத்தை வளர்த்துங்க. தற்கொலை என்பது தீர்வு அல்ல, அது நம்ம வர வலிமை இல்லைன்ற ஊருக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் தான். என்ன ரெண்டு பேர் திட்டிட்டான்பா, நான் இனி இந்த உலகத்துல இருக்க மாட்டேன்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அவனை தான் தூக்கி வச்சு கொண்டாடணும். நீங்க அப்ப நியாயமா இருந்திருந்தோம்னா நம்ம வந்து வாழ்ந்து காட்டணும். ஏங்க தப்பு பண்ண பத்து நூறு கொலை பண்ணவனே தலை நிமிர்ந்து போறான், சிரிச்சிட்டு போறான், நமக்கு எதுக்குங்க? சிம்பிளா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில வாழ்ந்துட்டு இருக்க நமக்கு எதுக்கு இதெல்லாம்? ஸோ தயவு செய்து தயவு செய்து நம்ம இளைய சமுதாயத்துக்கும் கேட்கிறேன், குழந்தைங்களுக்கும் சொல்றேன், தோல்விகள் உங்களுக்கு உண்டான படிப்பு தவிர அதுவே முடிவல்ல.
வெற்றி என்பது நீங்க தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழறீங்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு வெற்றி. அந்த தொண்ணூத்தஞ்சு வயசுலயும் யாருக்கிட்டையும் கடனை வாங்காம, யாரையும் நம்ம தொந்தரவு பண்ணாம வாழ்ந்துட்டு போறோம் பாருங்க, அதுதான் வெற்றி. உங்க பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்குறீங்க பாருங்க, அதுதான் வெற்றி. நீங்க தாய் தகப்பனுக்கு ஒரு நல்ல மனிதனா இருக்கீங்க பாருங்க, அதுதான் வெற்றி. மெடலை வாங்கி, ஷீல்டு வாங்கி, பல கோடி சொத்து வாங்கி, பத்து பத்து வீடை கட்டிட்டு ஒரு வீட்டை கூட மெயின்டைன் பண்ண முடியாம எப்பயோ ஒரு ஹார்ட் அட்டாக்ல போயிட்டு அந்த வீடெல்லாம் எவனோ ஒருத்தன் வச்சுட்டு இருப்பான், எவன் மெயின்டைன் பண்ண முடியாம இருக்கும். இல்லைன்னா வந்து யாரோ ஒருத்தர் அதை அனுபவிக்க போறாங்க. தெரிஞ்சுங்க, நீங்க சம்பாதிக்கிறது உங்களுக்கு கிடையாது. உங்க குழந்தைங்க சம்பாரிச்சீங்கன்னா ஒரு வீடு, நாலு பேர் நாலு வீடு சம்பாரிச்சு ஒரே குழந்தைக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து தப்பு பண்றீங்க. உங்களை நீங்களே அழைச்சிட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கையை வாழல. தயவு செய்து பணத்தை பின்னாடி ஓடாதீங்க. மற்றவங்களுக்கான போற வரவங்களுக்காக மான பிரச்சனையா நினைச்சுக்காதீங்க. தாய் தகப்பனுக்காக வாழுங்க, மன உறுதியோட வாழுங்க. வாழ்க்கையில எதுவும் நடந்தாலும் சரி, நம்ம வாழ்ந்து காட்டணுங்க. அதுதான் உங்களுடைய படிப்புக்கு உண்டான அர்த்தம். மாஸ்டர் கிராஜுவேட் வரைக்கும் படிச்சிடறாங்க, ஆனா வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துறாங்க. இல்லை தோல்வி நினைச்சுக்கிறாங்க. தோல்வியே கிடையாது வாழ்க்கையில, வெற்றி தோல்வியே கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. அனுபவத்தை சொல்றேன் நான். நானும் பல தோல்விகள், பல ஏச்சு பேச்சுக்கள் இன்றும் என்றும் அது நடந்துட்டு தான் இருக்கும். அதை அவங்க வேலை பண்ணிட்டு போறாங்க, நம்ம மேலே ஏறிட்டு போயிட்டே இருக்கணும், மேலே ஏறி போயிட்டே இருக்கணும். அப்படின்னா அதே இடத்துல இருக்கணும். யார்கிட்ட போய் கையேந்தாம இருக்கும்ல, அதுதாங்க வெற்றி. எந்த நேரத்திலையும் உங்களுடைய தன்னம்பிக்கை இழக்காதீங்க. உயிர் என்பது தாய் தகப்பன் கொடுத்தது, அதை எடுக்கக்கூடிய உரிமை நம்ம யாருக்குமே கிடைக்காது, கடவுளுக்கு மட்டும்தான் இருக்கு. வாழணும், வாழணும், வாழ்ந்து கொண்டே இருக்கும். எதிரிகள் முன்னால் மீண்டும் வாழணும். எதிரிகளுக்காக நம்ம வாழ்ந்து காட்டணும். உங்களோட சிரிப்பு, புன்னகை, வளர்ச்சி, நேர்மை, அந்த நேர்மையை விட்டுறாதீங்க. பொய் பேசிடக்கூடாது. இது மாதிரி ஒரு சிம்பிளான லைஃப் எடுத்துங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சத்தியமான ஒரு வாழ்க்கையா இருக்கும். தாய் தகப்பன் ரொம்ப சந்தோஷமான ஒரு குடும்பம் அமையும். இதுக்காக பல லைஃப் கோச் நீங்க போய் பார்க்க வேண்டியதில்லை, பல சாமியார்களை பார்க்க வேண்டியதில்லை, பல கோயில்களும் பார்க்க வேண்டியது. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செய்யுங்க. ஆனா அது யாருக்கும் தொந்தரவா இருக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.